1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா, பிச்சை போட்டா, பிச்சை போட்டா.
வணக்கம், இது Aransei, நான் deva பாஸ்கர். தமிழ்நாட்டு மக்களினுடைய சுயமரியாதை சீண்டுகிற வகையில் பேசிய பாஜகவினுடைய kushbooவுக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க போராட்டங்களும் கண்டனங்களும் வலுத்துட்டே வருது. நடந்த சம்பவம் என்ன, kushboo என்ன சொன்னாங்க, அண்ட் இந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கறோம் அப்படின்னா அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். தமிழ்நாடு அரசு பெண்களுக்கு, குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை அப்படின்ற ஒரு தொகையை கொடுத்து வராங்க. அது மாதம் 1000 ரூபாய் அப்படின்ற அந்த தொகை வந்து தமிழக அரசால கொடுக்கப்பட்டு வருது. இதை வந்து திமுக தங்களுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க. மக்களினுடைய வாக்குகளை பெற்று ஆட்சியில அமர்ந்திருக்கக்கூடிய அந்த கட்சி தேர்தல் வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றோம், மக்கள் கிட்ட அதை சொன்னோம், நாங்கள் இதை நிறைவேற்றோம்ன்ற வகையில தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டே வராங்க. அண்ட் சேலஞ்சும் பண்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான திட்டம் இந்த பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து பயணமா இருக்கலாம், இந்த ஊக்கத்தொகையா இருக்கலாம், இப்படியான திட்டங்களை வந்து வருங்காலத்துல காலை உணவு திட்டமா இருக்கலாம், இப்படியான திட்டங்களை வருங்காலத்துல வர ஆட்சிகள் கூட இதை அகற்றாது, இதை மாற்ற முடியாது, மாத்துவோன்னு கூட அவங்களால சொல்லவே முடியாது. இப்ப அதிமுக அடுத்து திரும்ப தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வராங்கன்னா அவங்களால இந்த ஸ்கீம்ஸை வந்து திரும்ப பெற முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக திரும்ப பெற முடியாது. மக்கள் இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க, கொந்தளிப்பாங்க. அந்த அளவுக்கு மக்களிடையே ஒரு நல் மதிப்பை பெற்ற மக்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றம் செய்யற வகையில இந்த திட்டங்கள் அமைஞ்சிருக்கு. அதனால நிச்சயமாக வருகின்ற ஆட்சியாளர்களும் இதுல கை வைக்க மாட்டாங்க, கை வைக்க தயங்குவாங்கன்ற அளவுல திராவிட முன்னேற்ற கழக அரசு மாறுதட்டி கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாம் இந்த ஸ்கீம்ஸ் இருக்கு. இதுல ஒரு ஸ்கீம் தான் magalir urimai thogai, அதாவது மாதம் 1000 ரூபாய் கிடைக்கப்பெறுகிற அந்த திட்டம். அந்த திட்டம் தொடர்பாக போற போக்குல வந்து kushboo வந்து ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. மாதம் 1000 ரூபாய் கொடுத்தா பெண்கள் வந்து ஓட்டு போட்டுருவாங்க, வாக்கு செலுத்திடுவாங்கன்ற வகையில போற போக்குல தான் பேசுகிற வார்த்தை பிச்சை போட்டுருவாங்க, ஒரு மாதம் 1000 ரூபாய் பிச்சை போட்டா பொண்ணுங்க ஓட்டு போட்டுருவாங்கன்னு அந்த வார்த்தை தொடர்பான எந்த ஒரு புரிதலும் இல்லை, பிரச்சனையும் இல்லை அவங்களுக்கு. நம்ம அவங்க சொல்றது ஒரு டெரகேட்டரியான வார்த்தை, ஒரு அவமரியாதையான மரியாதை குறைவான ஒரு வார்த்தை பயன்படுத்தணும்ன்ற புரிதலே இல்லாம ஒட்டுமொத்த பெண்கள் வாங்குற அந்த பணத்தை, அரசு கொடுக்குற அந்த உரிமை தொகையை பெண்கள் வந்து வாங்குறதுக்கு வந்து அசிங்கப்படணும், அதை வந்து பிச்சை போடுறாங்க அரசுன்னு அவங்களை வந்து குற்ற உணர்வுக்கு உள்ளாக்குற ஒரு வார்த்தையை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சொல்லிட்டு kushboo கடந்து போறாங்க. அண்ட் இது விவகாரமா மாறுது, இது பிரச்சனையா மாறுது, ரியாக்ட் பண்றாங்க. உடனடியாக பெண்கள்கிட்ட போய் கேட்கறாங்க, இது அவங்க சொன்னது சரியான போது அவங்க ஓட்டு பிச்சை கேட்டு எங்ககிட்ட வரலையா, என்ன வார்த்தையை வந்து அவங்க பயன்படுத்துறாங்க, அரசு எங்கிட்ட ஒரு திட்டத்தை சொல்றாங்க, நாங்க வாக்கு செலுத்துறோம், அரசு கொடுக்குது, நாங்க வாங்குறோம், இதுல பிச்சை போடுறது எங்கேருந்து வந்தது, இது எம்பவர் பண்றது தானன்ற கேள்வியை மக்கள் முன்வைக்கிறாங்க. இதை உடனடியாக kushboo வந்து அப்படியே மடைமாற்றம் செய்கிறாங்க. அதாவது ரொம்ப இதுக்கு மேல ஒரு சீப்பா இறங்கவே முடியாது பாலிடிக்ஸ்ன்ற அளவுல தான் அவங்களுடைய மடைமாற்றம் எல்லாமே இருக்கு. கடந்த முறை கூட சேரி லாங்குவேஜ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. நான் வந்து சேரி பிஹேவியர், சேரி லாங்குவேஜ்லாம் நான் வந்து பேச மாட்டேன்னு சொல்லி ட்விட்டர்ல போட்டுட்டு எல்லாரும் ஒடுக்கப்பட்ட மக்களை, பட்டியல் சமூக மக்களை கொச்சைப்படுத்தி kushboo பேசுறாங்கன்னா உடனே உடனே பிரெஞ்சு லாங்குவேஜுக்கெல்லாம் போயிட்டாங்க. இந்த சேரின்றது வந்து பிரெஞ்சுல வந்து ஒரு மொழி இருக்கு, அது வந்து ரொம்ப அன்பானவங்க, அந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்து அதுல யூஸ் பண்ணுவாங்க, அதை தான் நான் யூஸ் பண்ணேன். இந்த சேரி லாங்குவேஜ் நீங்க புழக்கத்துல இருக்கிறதே எனக்கு தெரியாதுன்ற அளவுல kushboo வந்து உருட்டினாங்க. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விவகாரத்தை அப்படியே தொடர்ச்சியாக தனக்கு ஏற்ற மாதிரி தனக்கான ஒரு அஜெண்டால ஃபிட் பண்ற மாதிரியாக இந்த நரேட்டிவே மாத்திட்டாங்க. அதாவது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை kushboo சொல்றாங்க.
தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம், அதை கொச்சைப்படுத்தி அதை மலினப்படுத்தி ஒடுக்கப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, அந்த திட்டத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்களை, எளிய வர்க்கத்தினரை அசிங்கப்படுத்தி kushboo பேசுறாங்க. அது தொடர்பாக ரியாக்ட் பண்றாங்க. கீதா ஜீவன் அமைச்சர் பேசுறாங்க. ஒரு பெண், அவங்க ஒரு அமைச்சர். தமிழ்நாடு எவ்வளவு பெரிய ஒரு முன்னோடி மாநிலமாக இருந்திருக்கு, பெண்களுக்கு சொத்துரிமையிலிருந்து பெண்கள் தொடர்பாக எவ்வளவு முக்கியமான திட்டங்களை தமிழ்நாடு அரசு வகுத்திருக்கு. அதுல ஒரு மைல்கல்லான ஒரு திட்டம் தான் இந்த குடும்ப தலைவிக்கான இந்த உரிமை தொகை 1000 ரூபாய் திட்டம் அப்படின்றது. இதை கொச்சப்படுத்தி பேசுனாங்கன்னா குஷ்புவினுடைய அரசியல் அறிவு இவ்வளவுதான் அப்படின்றத ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை கீதா ஜீவன் சொல்றாங்க. தொடர்ச்சியாக திமுக காரர்கள், தமிழ்நாடு மக்கள் வந்து இதுக்கு ரியாக்ட் பண்றாங்க. உடனடியாக இந்த kushboo இதை எப்படி மாத்துறாங்க அப்படின்னா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, சினிமால இருந்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், ஒரு நாள் வேலைக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், 13-14 வயசுல இருந்து நான் வந்து கஷ்டப்பட்டு இருக்கேன், அப்பையிலேருந்து தனியா சொந்தமா உழைச்சு உழைச்சு நான் வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கேன். திமுக குடும்பம் மாதிரி கிடையாது, stalin மாதிரி கிடையாது. அவங்க அப்பா வந்து சிஎம்மா இருந்தாங்க, அடுத்து அவங்க பையனா வந்து இவர் சிஎம் ஆயிட்டாரு, கலைஞர் வந்து அதை பண்ணியிருக்க மாட்டாரு, இப்போ udhayanidhi stalin வந்துட்டாரு, நான் அவங்கள மாதிரிலாம் கிடையாது, சொந்த காலில் வந்து நின்றுட்டு இருக்கேன், நான் நடிச்சேன், அவ்வளவு படங்களை நடிச்சிருக்கேன், பல மொழிகள்ல படம் நடிச்சிருக்கேன், நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என்னை வந்து நீங்க வந்து அசிங்கப்படுத்தினா நான் அதெல்லாம் பயந்து ஓடிட மாட்டேன், நீங்க என்ன கேள்வி கேட்டா நான் வந்து பயந்துலாம் ஓடிட மாட்டேன், நான் இந்த இடத்துல நின்று சண்டை போடுவேன், ஏன்னா நான் சொந்த காலில் நிக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு வந்தேன்றதை பேசிட்டு இருக்காங்க. இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா, பொலிட்டிக்கலா ஒரு தப்பான ஸ்டேட்மெண்ட்டை, ஒரு கேவலமான ஒரு தரக்குறைவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்க வந்து முன்வைக்கிறீங்க. உடனடியாக பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கவங்க திரும்ப கேள்வி கேட்க தான் செய்வாங்க. அது பொலிட்டிக்கலா தான் நீங்க அதை அட்ரஸ் பண்ணணும். பொலிட்டிக்கலா நீங்க ஒண்ணு பேசும்போது அரசியல் ரீதியாக ரொம்ப தவறான ஒரு கருத்தை நீங்க முன்வைக்கும் போது அது தப்பு அப்படின்னு தெரிஞ்சா முதல்ல மன்னிப்பு கேட்கணும், அதுல இருந்து பின்வாங்கணும். அதுதான் ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகு. ஆனா குஷ்புக்கு அதான் இருக்கா? kushboo வந்து தன்னை திருத்திக்கணும், தன்னை வந்து ஒழுங்குபடுத்திக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்ல மக்களிடையே ஒரு அபிமானத்தை பெற்ற அரசியல்வாதியா அவங்க ஆகணும்னு நினைக்கிறாங்களான்னு பாத்தீங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவங்க வந்து ஒரு மோஸ்ட் செல்ஃபிஷ் பொலிட்டிஷியன் இந்த ரீசன்ட் டைம்ஸ் நம்ம பார்த்த ரொம்ப ரொம்ப ஒரு சுயநலம் அதிகம் கொண்ட, சுயநல சிந்தனை அதிகமாக கொண்ட, மக்கள் நலன் தொடர்பாக, தன் கூட இருக்கிற மக்கள் தொடர்பாக, தன் சுத்தி இருக்கிற நபர்கள் கூட தொடர்பாக எந்த ஒரு அக்கறையும் இல்லாத ஒரு சுயநலவாதி தான் kushboo. டைரக்டாவே நம்ம இந்த அக்யூசேஷனை முன்வைக்கிறோம். ஏன்னா அவங்களுடைய பொலிட்டிக்கல் கரியர் நம்ம பார்த்திருக்கோம். dmkல இருந்தாங்க, காங்கிரஸ்ல இருந்தாங்க, இன்னைக்கு வந்து bjpல வந்து இருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் இன்டிஃபரன்ஸ்னால போயிட்டாங்க, பொலிட்டிக்கலி முரண்படுறாங்க, அரசியல் ரீதியாக தவறான நடவடிக்கைகளை வந்து திமுக எடுக்கும்போது அவங்க போயிட்டாங்க, அங்கிருந்து காங்கிரஸ்க்கு போயிட்டாங்க. காங்கிரஸ் வந்து பொலிட்டிக்கலா அவங்களுக்கு சரியான காங்கிரஸ் ஒரு நல்ல பாதையில போல அப்படின்னா அதுல முரண்பட்டு பாஜகவுக்கு போயிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. எல்லாமே முழுக்க முழுக்க அவங்களுடைய சுயநலம். தனக்கு வந்து பதவி கிடைக்கல, தனக்கு பொறுப்பு கிடைக்கல, தனக்கு வந்து உடனடியாக அங்கீகாரம் கிடைக்கல, தனக்கு எம்பி சீட் கிடைக்கல, தனக்கு அமைச்சர் பதவி கிடைக்கல, தனக்கு ஒரு ராஜ்யசபா சீட் கிடைக்கல, தனக்கு ஒரு அகில இந்திய மகளிர் பொறுப்புல வந்து எனக்கு எதுவும் கொடுக்கல, இந்த மாதிரியான அவங்களுடைய சொந்த பர்சனல் ரீசன்ஸ்க்காக தான் அவங்க எல்லா கட்சியும் மாறி இருக்காங்க. இன்னைக்கு பாஜகல இருந்து தேசிய மகளிர் ஆணையத்துல அவங்க உறுப்பினராக இருக்காங்க அப்படின்னா இது எல்லாமே அவங்களுடைய சொந்த நலனுக்காக, சுயநலனுக்காக, அவங்களுடைய அரசியலுக்காக தான் தொடர்ச்சியாக இத்தனை கட்சி மாறி இருக்காங்க. முழுக்க முழுக்க சுயநலம் கொண்ட ஒரு நபர், ஒரு சாதாரண மனிதர், சாதாரண வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையில இம்பாக்ட் பண்ணக்கூடிய அந்த 1000 ரூபாய் குறித்து ஏதாவது அறிவு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா தான் இருக்கிறதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதுதான் அவங்க பேசும்போதே நமக்கு தெரியுது, அவங்களுக்கு அந்த 1000 ரூபாய் திட்டத்தை வந்து கொச்சப்படுத்துறாங்க. கொச்சப்படுத்துறோன்னு கூட அவங்களுக்கு தெரியல, அப்படியே அதை கேஷுவலா கடந்து போறாங்க. இன்னைக்கு எல்லாரும் ரியாக்ட் பண்ணும்போது அது தப்பு, பேசக்கூடாது, நீங்க தப்பு பண்றீங்கன்னும் போது சம்மந்தம் இல்லாம நான் அப்படி சொல்லல இப்படி சொல்லல, நான் வேற ஏதோ ஒன்று சொன்னா நான் கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படின்னு உருட்டிட்டு இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. அப்போ ஒரு பொலிட்டிக்கலா இவங்க எவ்வளவு ஒரு பிற்போக்கான நபர், எவ்வளவு ரிக்ரெசிவான நபர், தன்னுடைய சுயநலத்திற்காக எந்த அளவுக்குலாம் இவங்க பேசுவாங்க, தன்னுடைய சுயலாபத்திற்காக எந்த கட்சி வேணா போவாங்க. இன்னைக்கு ரொம்ப சிம்பிள், ரொம்ப அதிகமாக இஸ்லாமியர்கள் மீது நடந்த பிரச்சனைகள் எல்லாம் குரல் கொடுத்த நபர் தான் kushboo அவர்கள் ஒரு காலத்துல. இன்னைக்கு நேரடியாக எந்த லெவல்ல வந்திருக்குன்னா, ஒரு ரோட்ல 4 இஸ்லாமியர் உட்காந்து பிரேயர் பண்றாங்க, ஒரு பிரேயர் நடந்துட்டு இருக்குன்னா ஒரு போலீஸ் வந்து எட்டி மிதிக்கிறாரு. இது kushboo என்ன ரியாக்ட் பண்ணாங்க? இப்போ சிஏ சட்டம் வந்து இதே சிஏக்கு எதிராக மிக அதிகமான குரலை கொடுத்த நபர் வந்து kushboo தான். இன்னைக்கு அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய பொலிட்டிக்கல் கெயின், அவங்க காங்கிரஸ்ல இருந்தா சிஏக்கு எதிராக பேசுவாங்க, இஸ்லாமியருக்கு ஒரு பிரச்சனை இருந்தா பேசுவாங்க. பை பர்த் அவங்களும் வந்து ஒரு இஸ்லாமியர் தான். அந்த பின்னணியில தான் அந்த கேள்வியெல்லாம் நம்ம முன்வைக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட நபர் தான் தன்னுடைய சுயலாபத்திற்காக எதை வேணா விட்டு கொடுப்பாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் கிடையாது. தன்னுடைய செல்ஃபிஷ்னஸ்க்காக எதை வேணா காலி பண்ணுவாங்க, யாரை வேணா காவு கொடுப்பாங்க. அப்படிதான் அவங்களுடைய அரசியல் பயணமானது இருந்திருக்கு. ஏன்னா இப்போ ஒரு நிஜமாவே ஒருத்தர் வந்து இஸ்லாமியரோட பிரச்சனைக்காக துடிக்கிறார் அப்படின்னா, அதுக்கப்புறம் பாஜகவுக்கு போன அப்புறம் அந்த இஸ்லாமியர் பிரச்சனை கண்ணுக்கு தெரியல அப்படின்னா அவர் என்ன மாதிரியான நபர், அவங்களுடைய அரசியல் வந்து என்ன மாதிரியான அரசியல், ஒரு பிழப்புவாத அரசியலை தாண்டி என்ன, நான் வந்து நல்லா இருக்கணும், நான் எந்த கட்சிக்கு போனாலும் எனக்கு பொறுப்பு வரணும், எனக்கு எம்பி சீட் வரணும், எனக்கு எம்எல்ஏ சீட் வரணும், எனக்கு நேஷனல் கமிஷன்ல ஒரு போஸ்ட் வேணும், பாஜக இன்னொரு போஸ்ட் கொடுத்தீங்கன்னா கொடுங்க, நான் எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் அமைதியா இருப்பேன், மணிப்பூர்ல நடக்கிற பிரச்சனை பத்தி நான் பேச மாட்டேன், பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்கொடுமை குறித்து நான் பேச மாட்டேன், எந்த பிரச்சனை பத்தியும் பேச மாட்டேன், பாண்டிச்சேரியில ஒரு சிறுமிக்கு நடந்த சம்பவத்தை நம்ம பார்த்தோம், அதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டோம், ரியாக்ட் பண்ண மாட்டோம், ஏன்னா அது பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தை நடக்குது, மற்ற பிரச்சனைகளை நாங்க பூதாகரப்படுத்துவோம், பெண்களை கொச்சப்படுத்துவோம் அப்படின்னா இதனுடைய அரசியல் அப்படின்றது என்ன அப்படின்ற கேள்வியை தான் நம்ம முன்வைக்கிறோம். முழுக்க முழுக்க ஒரு செல்பிஷான அவங்களுடைய பொலிட்டிக்கல் நலனுக்காக மட்டுமே பேசக்கூடிய நபர் தான் இவர். இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனையை அப்படியே தொடர்ச்சியாக அவருக்கு எதிராக kushboo அப்படிங்கிற தனி மனிதருக்கு எதிராக தமிழ்நாடே பேசிட்டு இருக்க மாதிரி மடைமாற்றம் செய்யறாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்க பொலிட்டிக்கலா பேசுனதுக்கு தமிழ்நாடு பொலிட்டிக்கலா ரியாக்ட் பண்ணிருக்கு. இதை ரியாக்ட் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடாதுன்னா உங்களுக்கு இந்த பொலிட்டிக்கல் கெரியர் செட் ஆகாது, நீங்க பாலிடிக்ஸ் வந்து வெளியே போறது தான் உங்களுக்கு உகந்தது அப்படின்ற அட்வைஸை நம்ம வந்து கொடுக்க விரும்புறோம். இந்த பார்வை இருக்குல்ல, ப்ரிவிலேஜா ஒரு இடத்துல உட்காந்துட்டு 1000 ரூபாய் திட்டத்தை கொச்சப்படுத்துறது, பெண்களுக்கான இலவச பேருந்தை கொச்சைப்படுத்துறது, காலை உணவு திட்டத்தை கொச்சைப்படுத்துறது அப்படின்ற எல்லாமே ஒரு மேல உட்காந்துட்டு கீழே இருக்கிற மனிதரை பார்த்து ரொம்ப இழிவா மலினமா, அவனுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது, போய் சேரக்கூடாது, இந்த உலகம் வந்து அப்படியே ரொம்ப ஈக்குவலா இருக்கு, எல்லாமே இவ்வளவு ஆண்டு காலமாக இந்த உலகம் வந்து ஈக்குவலா இருந்திருக்கு, இன்இக்வாலிட்டியே கிடையாது, இங்க சாதி ரீதியான வேற்றுமை கிடையாது, இன ரீதியான வேற்றுமை கிடையாது, கலர் ரீதியான வேற்றுமை கிடையாது, எந்த வேற்றுமையுமே கிடையாது, எல்லாம் ஈக்குவலா இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து அரசு நமக்கு எல்லாருக்கும் வந்து அப்படியே ப்ரிவிலேஜை கொடுத்துட்டாங்க, மதிய உணவு கொடுத்துட்டாங்க, காசை கொடுத்துட்டாங்கன்ற மாதிரி தான் தொடர்ச்சியாக நம்மளை வந்து ஒரு குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்குறாங்க. இந்த உலகம் வந்து ரொம்ப ரொம்ப பாகுபாடான உலகம், இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் இயங்கிட்டு இருக்கு. இங்க கலர் ரீதியாக, இன ரீதியாக, சாதி ரீதியாக, எல்லா ரீதியான டிஸ்கிரிமினேஷனும் இங்க இருக்கு. ஸோ ஒரு இம்பேலன்ஸ்டான சொசைட்டில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த இம்பேலன்ஸான சொசைட்டியை ஓரளவுக்கு சமன்படுத்துவதற்கு அரசு தலையிட வேண்டியது இருக்கு, ஜனநாயகத்தை விரும்புகிற நபர்கள் தலையிட வேண்டியது இருக்கு, மக்கள் நலன் சார்ந்து இயங்கக்கூடிய இயக்கங்கள், கட்சிகள் தலையிட வேண்டிய தேவை இருக்கு. அவங்க இன்க்ளூட் பண்ணும்பொழுதுதான், அவங்க உள்ள வரும்பொழுதுதான் மக்களுக்கு, இங்க ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு, பள்ளத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, காலம் காலமாக அடக்குமுறை சந்திச்ச மக்களுக்கு இங்க ஒரு சின்ன ரிலீஃப் வந்து கிடைக்குது. அந்த சின்ன ரிலீஃப் கூட கிடைக்கக்கூடாது அப்படின்றதான் இந்த மாதிரியாக ப்ரிவிலேஜா சொசைட்டி தொடர்பான எந்த கவலையும் இல்லாம ஆடி கார்ல போயிட்டு இருக்கேன், ரோடு வந்து பள்ளமும் மேடுமா இருக்கு, இந்த ரோடை வந்து சரி பண்ணி கொடுங்க, இதுதான் எங்களுடைய அதிகபட்ச பிரச்சனையா இருக்கும். நான் வீட்டுல இருந்து கிளம்பி ஈஏ போறதுக்குள்ள எனக்கு வந்து 4-5 டிராஃபிக் சிக்னல் இருக்கு, நான் ஸ்டார்ட் பண்ணா டேரக்டா அங்க போகணும். ஏன் ஒருத்தன் ரோட்ல சைக்கிள் ஓட்டிட்டு வரான், ஏன் வந்து அங்க கும்பலா போயிட்டு இருக்காங்க, ஏன் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க, நான் வந்து இடிச்சு தள்ளிட்டு போகணும், நான் வந்து எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்கக்கூடாது, நான் வீட்டுல ஸ்டார்ட் பண்ணா டேரக்டா நான் மால்ல தான் போய் இறங்கணும், நடுவில் டிராஃபிக்கே இருக்கக்கூடாது, யாருமே இருக்கக்கூடாது, கியூ இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு எலைட் புத்தியில இருந்து தான் இந்த மாதிரி கேவலமான குப்பையான கருத்துக்கள்லாம் வெளியே வருது. இதை நம்ம நிச்சயமாக புறந்தள்ளணும். எந்த மட்டத்திலையும் நம்ம இதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த ஸ்கீம்ஸ் வந்து என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்குறாங்க. இப்போ வந்து அரசு போகிற போக்குல வந்து ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்துதா, நீ போற போக்குல 1000 ரூபாய் கொடுத்து தூக்கி போட்டு போறாங்களா அரசு, 1000 ரூபாய் கொடுத்துட்டோம் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, இது வந்து நல்லது நடந்துச்சா அந்த வீட்டுல, கெட்டது நடந்துச்சா, இது என்ன மாதிரியான இம்பாக்ட் பண்ணுதுன்றதை அரசு ஸ்டடி பண்ணாம இருக்கான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து முன்னாள் நிதியமைச்சர் PTR Palanivel Thiagarajan தெரிவிச்சிருந்தாரு. ஒரு மாநிலத்துல ஒரு நிறுவனம் வந்தாலே, ஒரு திட்டம் வந்தாலே அந்த மாநிலம் வந்து செழிப்பாயிருமான்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துல எவ்வளவுதான் நீங்க வந்து தமிழ்நாட்டினுடைய நிதியை திருடிட்டு போனாலும் கூட உத்தரப்பிரதேசத்துல நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க, நீங்க வந்து ஒரு ஸ்கீமை அங்க இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, மக்களிடையே ஒரு நிறுவனத்தை கொண்டு போறீங்க அப்படின்னாலும் அங்க வளர்ச்சி சாத்தியம் கிடையாது. அதற்கான சூழல் இருக்கணும், அதற்கான தாட் வந்து மக்களிடையே விதைச்சிருக்கணும், மக்களை வந்து தொடர்ச்சியாக எம்பவர் பண்ணணும், இதன் மூலமாக தான் சாத்தியப்படுத்த முடியும்ன்றதை PTR வந்து குறிப்பிட்டிருந்தார். அதுதான் இந்த இடத்துல நம்ம சொல்ல விரும்புறோம். இன்னைக்கு காலை உணவு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அரசு கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் தொடர்பாக அவ்வளவு கேவலமான வந்து ஒரு தலைப்பை வந்து தினமலர் போட்டு இருந்துச்சு. டபுள் சாப்பாடு நிரம்பி வெளியுது கக்கூசுன்னு சொல்லிட்டு சின்ன பசங்கள்ட்ட அங்க படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் யார், இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் யாருன்னா பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக மக்கள் தான் பெரும்பான்மையாக அரசு பள்ளிகள்ல படிக்கிறாங்க. அந்த பள்ளி மாணவர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போயிருச்சான். அது எவ்வளவு கதறி, எவ்வளவு வன்மம் இருந்தா, எவ்வளவு வக்கரம், வெறுப்பு, மண்டை ஃபுல்லா மலம் இருந்தா இந்த மாதிரியான புத்தி வரும். ஒரு குழந்தை கிடைக்கிற சாப்பாட்டை பார்த்து வைத்தறிச்சல் படக்கூடிய நிலைமையில தான் நம்ம வந்து ஊடக ஜாம்பவான்கள், தமிழ்நாட்டினுடைய ஊடக வரலாற்றுல மிகப்பெரிய அறிவை பெற்றிருக்கக்கூடிய ஞானிகள்னு நினைக்கிற அந்த முட்டாள்கள் வந்து இருக்காங்கன்றதான் அந்த தலைப்பு வந்து உணர்த்தி இருந்துச்சு. அந்த திட்டத்தினுடைய இம்பாக்ட் என்ன அப்படின்றதை நேற்று வந்து மாநில திட்டக்குழுவினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெயரஞ்சன் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு பிரஸ் மீட்ல காலை உணவு திட்டம் என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்திருக்குன்றதை தெரிவிச்சிருந்தார். கிட்டத்தட்ட 90% மாணவர்களுடைய என்ட்ரி அட்டண்டன்ஸ் வந்து ஜாஸ்தியாயிருக்கு. முன்னாடி 60 to 70 இருந்தது, 90% மாணவர்கள் வந்து காலை உணவு திட்டத்தால பள்ளிக்கு வராங்க. பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் வந்து கிடைச்சிருக்கு. யூஸ்வலா எல்லா பேரண்ட்ஸும் காலைல குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இப்ப காலையில அந்த ப்ரெஷர் வந்து அவங்களுக்கு இல்ல. குழந்தை காலைல கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட்டா போய் சாப்பிட்டுறாங்க, எப்படி இருந்தாலும் அங்க சாப்பாடு இருக்கும். காலைல வீட்டுல இருந்து கிளம்பி போனா அங்க போய் ஸ்கூல்ல சாப்பிட்டுறாங்க. இன்னும் அட்டன்டிவா இருக்காங்க, ஸ்கூல்ல பிரிஸ்கா இருக்காங்க, இன்னும் சோம்பலா இல்லாம டயர்டா இல்லாம இன்னும் பிரிஸ்கா இருக்காங்க. அப்போ காலை உணவு திட்டம் இந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு. 90% அட்டண்டன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிருக்கு, கிளாஸ் அட்டன்டிவா இருக்காங்க, பேரண்ட்ஸ்க்கு ஒரு ரிலீஃபை கொடுத்துருக்குன்றதை இன்னைக்கு அசஸ் பண்ணி அந்த டேட்டாவை இன்னைக்கு ஜெயரஞ்சன் வந்து நேற்று தமிழக முதல்வர்கிட்ட பிரசன்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பிரஸ் மீட்டையும் வச்சிருந்தாங்க. அப்போ தமிழ்நாடு அரசு ஒரு ஸ்கீமை கொண்டு வராங்க, மக்களிடையே ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு பாசிட்டிவான இம்பாக்டை ஏற்படுத்துது. இதை அப்ளை பண்ணி பாக்குறதுக்கான ஸ்கோப்பை கூட இங்க விடாம இதை அப்ளை பண்ணாலே அசிங்கப்படுத்துகிற, கொச்சைப்படுத்துகிற, நீங்க வந்து பிச்சைக்காரங்க, நீங்க வந்து சாப்பிட்டா கக்கூஸ் நிரம்பி வழியுன்ற ஒரு அசிங்கமான ஒரு பரப்புரையை தான் வலதுசாரி சிந்தனை கொண்ட நபர்கள் தொடர்ச்சியாக நம்ம மேல செலுத்திட்டே இருக்காங்க. அது யாரா வேணா இருக்கலாம், அது இன்னைக்கு குஷ்புவா இருக்கலாம், தினமலரா இருக்கலாம், இல்ல சீமானா இருக்கலாம், யாரா இருந்தாலும் அவர்கள் வலதுசாரி சிந்தனை கொண்ட நபர்கள் தான். மக்களுக்கு போகக்கூடிய, எளிய மக்களுக்கு சென்றடையக்கூடிய எந்த ஒரு மக்கள் நலத்திட்டத்தையும் தடுக்க விரும்புகிற, அதை கொச்சைப்படுத்துகிற எல்லாருமே ஒரு கேவலமான இழிவான பிரிவுகள் அப்படின்றதுதான் நம்மளுடைய கருத்து. இதே மாதிரிதான் பெண்களுக்கான இலவச பேருந்து பயணம். அந்த பேருந்து பயணம் வந்தப்போ பெண்கள் வந்து ஊர் சுத்துவாங்க. அதாவது இப்போ வீட்டுல, நம்ம வீட்டுல எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க, தங்கச்சி இருப்பாங்க, அக்கா இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இலவசமான ஒரு பேருந்து பயணம் கிடைச்சா சும்மா போய் சுத்திட்டு இருப்பாங்க, சும்மா போய் சுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேருந்துல ஏறி சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் நான் திட்டக்கூடாதுன்னு நானுங்க துக்ளக்லயோ தினமலர்லயோ அந்த கருத்து வந்து வந்திருந்துச்சு. இது வந்து ஒரு கட்டுரையா எழுதியிருந்தாங்க. அது எப்படி ஒரு பண்ண முடியும்? ஒரு சும்மா எப்படி சுத்துவாங்களா? நீ சும்மா கொடுக்குற அப்படின்னாலே சும்மா சுத்திட்டு இருப்பாங்க எல்லாரும். எவ்வளவு கேவலமான பிற்போக்கான சிந்தனை இது. இது ஒரு பெண் வந்து ஃப்ரீயா பஸ் டிராவல் கிடைச்சா போய் சுத்திட்டு தான் இருப்பாளா? என் ப்ரொடக்டிவா எதுவும் பண்ண மாட்டாளா? அப்போ இவ்வளவு மட்டமான சிந்தனை தான் இந்த நபர்களுக்கு இருக்கு. அதையும் கொச்சைப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக அதனோட இம்பாக்ட் என்ன, அது என்ன மாற்றத்தை சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கின்றது ஒரு வருடம் கழித்து ஆய்வு பண்ணி அந்த அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 3 முக்கியமான நகரங்கள்ல, நாகை, மதுரை, திருப்பூர் மாதிரியான நகரங்கள்ல என்ன மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்திருக்கு, அங்க ஒர்க்கிங் விமன் கிட்ட அது என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னும் பொழுது அது மாதம் கிட்டத்தட்ட ஒரு 888 ரூபாய் வரைக்கும் மாதம் சேவ் பண்ண வைக்குது அவங்கள. அந்த பஸ் பயணத்துல ஒர்க்கிங் விமனா இருக்கக்கூடிய பெண்கள் வந்து 888 ரூபாய் சேவ் பண்ணியிருக்காங்கன்ற டேட்டா வந்து அரசு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அப்போ அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. அந்த திட்டம் வந்து மக்களிடையே இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது. அதனுடைய பெனிஃபிட்ஸை அரசு வந்து அறுவடை பண்ணுது, மக்கள் பலன் பெறாங்க. அப்போ இந்த மாதிரியான திட்டங்கள் தொடர்ச்சியாக வரணும் தானே. இந்த திட்டத்தை வந்து ஒருத்தன் கொச்சைப்படுத்துறாங்க, இந்த திட்டத்தை அப்ளை பண்ணி பார்க்க கூடாது, இது வரவே கூடாது, இதை கொடுக்கவே கூடாது, ஏன் கொடுக்குறீங்க, உங்கள்கிட்ட காசு இருக்கா, கஜானா இருக்கான்னு பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் எளிய மக்களுக்கு எதுவுமே சென்று சேரக்கூடாது, நான் என்னுடைய அரசியலுக்காக எவ்வளவு கேவலமா வேணா எதை வேணா நான் கொச்சப்படுத்துவேன்ற கேவலமான இழிவான பிறவிகள் தான். அப்படி ஒரு இழிவான வேலையை தான் இன்னைக்கு வந்து kushboo பண்ணியிருந்தாங்க. இந்த இலவச பேருந்து பயணத்திலும் யார் பெனிஃபிஷரிஸ், யார் இதனால அதிகமா பலன் பெற்றாங்கன்னா 39% பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள், 21% மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெண்கள், 18% பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்கள். அப்போ இவர்கள் பலன் பெறுவதுதான் இவங்க எல்லாத்துக்கும் வைத்தறிச்சலா இருக்கு. தொடர்ச்சியாக இது நடக்கக்கூடாது, இவர்கள் முன்னேறக்கூடாது, இவர்கள் வாழ்க்கையில எந்த மாற்றம் வரக்கூடாதுன்னு நினைக்கிற நபர்கள் தான் தொடர்ச்சியா இப்படி மக்கள் நலத்திட்டங்கள் மீது தங்களுடைய வெறுப்பை வந்து கக்கிட்டு இருக்காங்க. அது உச்சம் தான் பாஜக. இது வந்து ஆத்ம நிர்பார் பாரத்துக்கு எதிராக இருக்கு, ரேவடி கல்ச்சர் இது, நம்ம வந்து கொடுக்கக்கூடாது, நம்ம எந்த மக்கள் நலத்திட்டத்தையும் கொடுக்கக்கூடாது, இலவசங்களை கொடுக்கக்கூடாது, மக்களை சோம்பேறி ஆக்குறாங்க, மக்களை சோம்பேறி ஆக்கக்கூடாது, ஆத்ம நிர்பார் பாரத்துக்கு இது எதிராக இருக்குன்னு இதனுடைய உச்சபட்ச வடிவமாக தான் இன்னைக்கு பாஜக இருக்கு. பட் அவங்களும் ஆப்வியஸா நம்ம கொடுக்குற இந்த ஸ்கீம் எல்லாம் பார்த்து காப்பி அடிச்சு வெவ்வேறு மாநிலங்கள்ல கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக மக்கள் நலத்திட்டத்தை கொச்சைப்படுத்துகிற யாரா இருந்தாலும் மக்களால் நிராகரிக்கப்படுவாங்க, மக்களால் அப்புறப்படுத்தப்படுவாங்க அப்படின்றதுதான் வரலாறு. தங்களுடைய சுய லாபத்திற்காக, சுய விளம்பர வெறிக்காக, தங்களுடைய அரசியல் நலனுக்காக யாரையும் காவு கொடுக்க தயங்காத நபர்கள் தான் kushboo மாதிரியான நபர்கள். அவங்க பேசுற கருத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு. தமிழக மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்க அப்படின்றதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. தொடர்ச்சியாக இந்த மக்கள் இந்த மாதிரியான மக்களை இழிவுபடுத்தக்கூடிய நபர்கள் அம்பலப்படுவாங்க, அவர்களை விரட்டி அடிப்போம் அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.